வணக்கம் friends, welcome back to travel to spot. நம்ம சேனலில் இன்னைக்கு பார்க்க போகிற shootingspot Madurai கோரிப்பாளையத்தில் இருக்க பாலங்களில் எடுத்த திரைப்படங்களை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த கோரிப்பாளையத்தில் இருக்க ரொம்பவும் பழமையான பாலம்னா இந்த ஆல்பர்ட் விக்டர் பாலம் தாங்க. இந்த பாலத்தை ஏவி பாலம்னு தான் ஷார்ட்டாக சொல்லுவாங்க. Madurai நகரை விரிவுபடுத்தும் நோக்கில் ஆங்கிலேயரின் தொழில்நுட்ப அறிவும் தமிழர்களின் கட்டுமான திறமையையும் பயன்படுத்தி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் எட்டில் கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதில் இந்த பாலம் திறக்கப்பட்டது. இந்த பாலத்தோட வயது நூற்றி முப்பத்தெட்டு வருடங்கள் ஆயிடுச்சுங்க. ஆனால் இன்னமுமே கம்பீரமாக இருக்குது. இந்த பாலத்தில் ஆர்ச் வடிவில் பதினாறு தூண்கள் இருக்குங்க. இந்த பாலத்தில் மதுரையில் எடுக்கப்படும் திரைப்படங்களில் ஒரு காட்சியாவது இந்த பாலத்தில் எடுத்துருவாங்க. நம்ம ஆல்ரெடி மதுரையில் எடுத்த shootingspot வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். நம்ம எஸ்கேனா நடித்த ரஜினி முருகன் படத்தில் வரும் டைட்டில் சாங் இங்கே தாங்க எடுத்திருக்காங்க. இந்த ஏவி பாலத்தை நல்லாவே காட்டியிருப்பாங்க. இதே படத்தில் இந்த வழியாக தாங்க எஸ்கேனா பைக்கை தள்ளிட்டு போவார். அப்போ சூரியனா ஹீரோயினை வீட்டுக்கு முன்னாடி டீ கடை போடுன்னு ஐடியா கொடுப்பாரு. அந்த காட்சி இங்கே தாங்க எடுத்திருக்காங்க.
சாந்துக்கிட்டு நிக்கிறோம்னு சொல்லலாம். அவ வீட்டு முன்னாடி பப்பரப்பான்னு யாருக்கு சந்தேகம் வராம இருக்கும்?
என்ன பங்கு?
அவளை நீ லவ் பண்ணும்னா அந்த இடத்துல ஒரு டீ கடையை போட்டு விடுறா.
இதே படத்தில் வரும் டைட்டில் சாங்கில் இந்த மண்டபத்துக்கு முன்னாடியும் சில காட்சிகள் எடுத்திருக்காங்க. Madurai சம்பவம் படத்தில் வரும் லந்து கொடுப்போம் சாங் இந்த ஏவி பாலத்துக்கு கீழே தாங்க எடுத்திருக்காங்க.
லந்து கொடுப்போம், நாங்க லந்து கொடுப்போம், மாத்து கொடுப்போம், செம மாத்து கொடுப்போம்.
விஷால் அண்ணா நடித்த சிவப்பதிகாரம் படத்தில் கிளைமேக்ஸ் காட்சிகள் முழுவதுமே இந்த கோரிப்பாளையத்தில் தாங்க எடுத்திருக்காங்க. இங்கே இருக்கிற இடங்கள் முழுவதுமே படத்தில் நல்லாவே காட்டியிருப்பாங்க. விமல் சார் நடித்த தூங்கா நகரம் படத்தில் வரும் வைகா சிரிச்சா தூங்கா நகரம் சாங் இந்த ஏவி பாலத்துக்கு கீழே தாங்க எடுத்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் ஏதாவது படங்கள் எடுத்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஊருக்கு வந்து வீடியோ எடுத்து நம்ம சேனலில் போடுவோம். அதுக்கு மறக்காமல் நம்ம traveltospot சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Goripalayam shooting spot part டூவில் சந்திக்கலாங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிஷ். Thank you friends.